பைபிளில் இருக்கிற மொத்த சீக்ரெட்ஸையும் நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜயோன் மிஷன் சென்டரோட பைபிள் செமினார் மூலமாக weekly two times online seminar. நீங்கள் யாராக எந்த மதமாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் மூலமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம பைபிள் ஸ்டடி பேட்ச் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் இயர் சேம் டைம் தான் ஜாயின் பண்ண முடியும். Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் இயேசுவை ஏடிஎம் மிஷினாக மாற்றிய பணப்பேய்கள். A money ghost who use Jesus as a A T M machine. பைபிளை பற்றி சொல்லணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் அவங்க முதல்ல எதிர்பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா பணம். எனக்கு பணம் தேவையில்லை அப்படின்னு அவங்க சொன்னாலும் அவங்க தேவைகளுக்கு தேவைப்படுற விஷயம்தான் இந்த பணம். சீனியராக இருந்தாலும் சரி, நேற்று மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரே விஷயம் பொருளாதாரம். ஸோ அந்த பணத்தையும் பணம் சார்ந்த கிறிஸ்தவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இயேசுவுக்கும் அவரோட வார்த்தைகளுக்கும் எதிர்மறையாக இருக்கிற விஷயம் பணம். தன்னோட பிறப்பிலிருந்தே ஏழையாக இருந்த இயேசு கடவுள்கிட்ட எனக்கு பணம் வேணும் அப்படின்னு ஒரு தடவை கூட கேட்டதில்லை. ஏன்னா பணம் அப்படிங்கிறது இந்த உலக வாழ்க்கைக்கு தேவைப்படுற ஒரு பொருள், அவ்வளோதான். அப்படிப்பட்ட பணத்தை கடவுளை விட பெருசாக நினைக்கும் போது இயேசுவே கோவப்பட்டதை நம்ம பார்க்குறோம்.
அங்கு தேவாலயத்தில் ஆடு மாடுகள் மற்றும் புறாக்களை விற்றுக் கொண்டிருந்தார்கள். பணப்பரிமாற்றுக்காரரும் அங்கு அமர்ந்திருப்பதை இயேசு கண்டார்.
அங்க என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்க. சீக்கிரம்.
பரிசேயர்களும் சதுசேயர்களும் தேவாலயத்தை மார்க்கெட்டாக மாற்றினது இயேசுவுக்கு கோபத்தை உண்டாக்குச்சு. பரிசேயர்கள் சதுசேயர்கள் இயேசுவை பார்த்து பயப்பட காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு காரணமும் பணம் தான். மக்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்து பின்னாடி போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் இல்லாமல் போயிடும். அதனாலேயே அவங்கள காப்பாற்ற வந்த அவரையே எதிரியாக நினச்சி எதிர்த்து நின்னாங்க. இன்றைக்கி நிறைய சபைகளோட பிரச்சனை இதுதான். கடவுளோட வார்த்தைகளை விட பணத்தை பெருசாக நினைக்கிறாங்க. பணத்தை பெருசாக நினைக்கும் போது கடவுளை நம்மளால் உணர முடியாது. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இயேசு கிறிஸ்து. மீட்பராக வந்த இயேசு கிறிஸ்து மர வேலை பார்க்குறவராக இருந்து யூத மக்களுக்கு செஞ்சு கொடுத்தது கட்டில் நாற்காலி. அதுக்கு யூத மக்கள் அவருக்கு கொடுத்த பரிசு மரத்தால் செய்யப்பட்ட சிலுவை. அன்னைக்கு இருந்த அதே நிலைமை தான் இப்பையும் இருக்குது. உண்மையான கடவுள் வார்த்தைகளை தெரிஞ்சவங்களும் அதை அறிவிக்கிறவங்களும் ஏதோ ஒரு மூலையில் அடையாளம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவோட பேரை சொல்லி மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிற கும்பல் ரொம்பவே அதிகமாயிடுச்சு.
ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள்? இவர்களோடு கூட ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணாரா? யாரெல்லாம் தனக்கு காணிக்கை அனுப்புறீங்களோ அவங்கள அபரிவிதமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராம். கேட்டு எனக்கும் ஒரு ஆசை, நமக்கிட்டையும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்திருந்தா அனுப்பிட்டு இருப்பேன். ஐயா கொடுக்குறேன் ஐயா, ஆண்டவர் எப்போ ஆசீர்வதிக்குவார் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, எத்தனை லட்சம் ஐயா திருப்பி கொடுப்பாரு? கேவலமான உபதேசங்கள். இவங்களுடைய மோட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் தான் இவங்களுடைய மோட்டிவாக இருக்கும். இவங்களுடைய எண்ணம் எல்லாமே பெரிய வீடு, பெரிய பங்களா, பெரிய காரு, அப்படியே ஐஸ்வர்யமாக நம்ம வாழணும். அது போல் வாழறது தப்பு இல்லை, அது போல் எண்ணம் இருக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது.
ஆமென். கர்த்தர் கூட தான் எடுத்துக்க வேணாம் இல்லை, நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு எகென்ஸ்ட் ஆனவங்க இல்லை. ஆனால் ஜனங்களை இது போல பொல்லாத வார்த்தைகளை சொல்லி ஏமாத்துறது. ஆண்டவர் என்கிட்ட உடன்படிக்கை பண்ணிட்டாரு, நீங்கள்லாம் எனக்கு காணிக்கை அனுப்புனா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சிருவாரு அப்படி இவங்களுடைய கள்ள உபதேசிகளுடைய மோட்டிவ் வந்து பணமாக தான் இருக்கும். கோடி
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பணத்தை பற்றி யோசித்த மக்கள் பைபிளை பற்றி யோசிக்கல. இயேசுவை ஏடிஎம்மாக யூஸ் பண்ணுற நிறைய பேர் உருவாக இதுதான் காரணம். எதுக்கு எடுத்தாலும் பணம், எல்லாத்துக்கும் பணம். இதுக்காக சர்ச்சில் பணமே வாங்கக்கூடாது அப்படின்னு நான் எதுவும் சொல்ல வரல. சர்ச்சு ஸ்பீக்கருக்கு பணம் வாங்கலாம், ஆனால் ப்ரைவேட் காருக்கு ஏன் பணம் வாங்கணும்? இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் அப்படின்னு பைபிளில் இருக்கும்போது கடவுளோட ஆசீர்வாதத்துக்கு ஏன் காசு தேவைப்படுது? அவ்வளோ ரகசியங்களையும் விஷயங்களையும் தெரிஞ்ச பவுல் கூட ஆறு நாள் கூடாரம் போடுற வேலையை பார்த்து ஏழாவது நாள் தானே அவர் சுவிசேஷம் சொன்னார். அண்ட் ஊழியரை பற்றி பவுல் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. ஆமேன். பவுல் இப்படி சொல்லியிருக்கும்போது பைபிளில் இருக்கிற எதையுமே சொல்லாமல் தன்னோட சொந்த கற்பனை மட்டுமே மக்கள்கிட்ட சொல்லி மக்களை அழிவு நோக்கி கொண்டு போகிற போதகர்கள், இயேசுவை ஏடிஎம் மிஷினாக பயன்படுத்தும் கள்ள போதகர்கள்.
ராஜ்யம் கடைசி மனுஷனுக்கு போய் சேரும் வரைக்கும் உன்னுடைய கரம், உன்னுடைய பணம், உன்னுடைய சம்பாத்தியம், உன்னுடைய காணிக்கை, உன்னுடைய தசமபாகம், அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் கடைசி வரைக்கும் போகும் வரைக்கும் அதோடு நீ இணைக்கப்பட்டுதான் இருக்க வேண்டும். தன்னுடைய ஆகவே உங்களுடைய காணிக்கைகளாலும் தசம பாகங்களினாலும் நீங்கள் உங்களுடைய அன்பை இன்னும் சந்திக்கப்படாதவர்களுக்கு காட்டும்படிக்கு தொடர்ந்தேர்ச்சியாய் நீங்கள் விதைத்துக் கொண்டே இருங்கள்.
இயேசு தன்னோட சிலுவை எடுத்து தான் நம்மளை ஃபாலோ பண்ண சொன்னார், காஸ்ட்லி காரை எடுத்துட்டு இல்லை. நம்ம வாழ்க்கை பரலோகத்தில் அப்படின்னு நினைக்கிற நம்ம ஏன் இந்த பூமியில் சொத்து சேர்க்கணும்? சரி, பணம் இல்லாமல் எப்படிப்பா மினிஸ்ட்ரி பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க கிட்ட நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவோட பேங்க் பேலன்ஸ் என்ன, சொத்து மதிப்பு என்ன, பங்களா எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு தெரியுமா? பைபிளில் இருக்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச பாஸ்டர் ரொம்பவே அமைதியாக இருப்பார். ஆனால் ஒன்றுமே தெரியாதவங்க தான் அதை பற்றி ரொம்ப பில்டப் கொடுத்து பேசுவாங்க.
போல் ஆகலாம் என்பது பிசாசின் உபதேசம், தேவர்களாய் இருக்கிறோம் என்பது இயேசுவின் உபதேசம். இப்ப சொன்ன நீங்க நான் கடவுள்னு சொன்னீங்களாமே, நான் நான் கடவுள்னு சொல்லப்பா, அது வந்து இவர் பாலா எடுத்த படம். நான் நான் கடவுள்னு சொல்லல, நான் நாம் கடவுள்னே. நான் கடவுள் சொன்னாதான் தப்பு, நாம் கடவுள்ன்ற தப்பே இல்லை.
ஸோ இந்த மாதிரி ஃபால்ஸ் பாஸ்டர் கிட்ட இருந்தும் ஃபால்ஸ் டீச்சிங்கில் இருந்தும் தப்பிக்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. அப்படிப்பட்ட ட்ரூத்க்காக கடவுள்கிட்ட கேட்போம். பிரைஸ் லார்ட். இயேசுவை ஏடிஎம் மிஷினாக பார்க்காம நம்மளை மீட்க வந்த மீட்பராக பார்க்குற யாராக இருந்தாலும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.